வந்து பார்த்தா பல்லாவரம் Friday market தான் வந்துடும். 450 இந்த Bag பார்த்தீங்களா?
12,500லேருந்து 20,000 வரைக்கும் இருக்கு.
Sleep never stop. We're gonna be two hearts running wild.
Hello friends, welcome back to our channel. இன்னும் எங்கே வந்து பார்த்தா பல்லாவரம் Friday market தான் வந்துடும். பல்லாவரம் சந்தை பிளாக் பண்ணி காட்டுறது தான் வந்துருக்கும். சந்தையில் அவ்வளோ கடை இருக்குது. அதுவும் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ப்ரைஸில் கொடுக்குறாங்க. நம்ம அதை ஒன்று ஒன்றா பிளாக் பண்ணி காட்டுறது தான் இங்கே வந்துருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸு, காக்டைல் அதெல்லாம் பார்க்கலாம். ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ப்ரைஸ் பார்ப்போம். பாருங்க, காக்டைல் வரையும் பாருங்க, காக்டைல் சூப்பராக இருக்குது. பெரிய பெரிய காக்டைலே வரையும் வந்து 1500 ரூபா, 2200 ரூபாய்க்கு கூட கொடுக்குறாங்க. சூப்பராக அது பேரே கொடுக்குறாங்க. எங்கேயும் வாங்க முடியாது. பல்லாவரம் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் போல இருக்கு. அடுத்து பாருங்க, லவ் பேர்ட்ஸ். லவ் பேர்ட்ஸ் சரி 250 ரூபா, 250க்கு லவ் பேர்ட்ஸ் பாருங்க, நல்லா இருக்கு லவ் பேர்ட்ஸ். ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்குது. ஆப்பிரிக்கன் சொல்கிறாங்க, ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் தான் சூப்பராக இருக்குது. பாருங்க, நல்லா இருக்கு. ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் தான். ஜாவாவா இது பேர். நான் இப்போ தான் வந்து கேள்விப்படுறேன். ஜாவாவும் அந்த கருப்பு கலர்ல கண்ணு இருக்குல்ல, ஜூம் பண்ணி பாருங்க, அந்த கருப்பு கலர் கண்ணு இருக்குல்ல, அந்த கண்ணு வந்து 800 ரூபாவும். மற்றதெல்லாம் மற்ற அந்த ஒயிட்னா
கிரே வந்து 800 ரூபாமா. ஒயிட் எல்லாம் வந்து 1200.
ஒயிட் கலர்லாம் வந்து 1200 ரூபா சொல்றாரு. இது என்னதுன்னா
பெங்கால் பிஞ்சஸ் 200 ரூபாய் பேர்.
பெங்கால் பிரின்சஸா? ஓகே பாருங்க, பெங்கால் பிரின்சஸா விதவிதமா வச்சிருக்காங்க. கலர்ஃபுல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது.
200 பேர்.
1200 பாத்தீங்கன்னா பேரே 200 கொடுக்குறாரு.
இது ஜீப்ரா பிஞ்சஸ். அது
ஜீப்ரா பிரின்சஸ் பார்த்தோம், ஒயிட் பிரின்சஸ் பார்த்தோம், எல்லாமே பார்த்தோம். ஒரு பேர் வந்து 200 ரூபா கொடுக்குறாரு அண்ணன். அண்ணன் பேர் வந்து பிரகாசம். பல்லாவரம் Friday market ல வந்து கடை வச்சிருக்காரு. மற்ற டைம்னா பாரிஸ் கடை இருக்கான்.
எல்லாமே பாரிஸ்.
Friday market மட்டும் வந்து அண்ணன் வந்து இந்த மாதிரி சேல் பண்ணிருக்காரு. ப்ரைஸும் கரெக்டாக தான் இருக்கு. பேர்ட்ஸ் சூப்பராக இருக்கு, கலர்ஃபுல்லாக வச்சிருக்காரு அண்ணன். அண்ணன் பேர் பிரகாஷ். பல்லாவரம் Friday market ல வந்து ஃப்ரைடே ஆனால் சந்தை போட்டு விற்கிறாரு. வந்து ட்ரை பண்ணி பாருங்க. Bag கடைக்கு போவோம். பாருங்க, பேக்ஸ் பாருங்க. எவ்வளோ ஹேண்ட் பேக்லாம் வைக்கிறீங்க? 200 பாருங்க, எல்லாமே வந்து 200 பாருங்க. 350 ரூபா எவ்வளோ விற்கிறாங்க பாருங்க. 120 பாருங்க. நம்ம காலேஜுக்கு ரொம்ப யூஸ் பண்ற பேக்காக இருக்கும், நல்லா இருக்கும் யூஸ் பண்றது ஈஸியா. 120. வேறண்ணா 450. 450 வரையும் பாருங்க. 1000 தான் கொடுத்து நான் வாங்கிட்டேன், நானே வாங்கிட்டேன் 1000 கொடுத்து. வெறும் 450. வீலோட Bag நல்லா இருக்கு Bag. அதுனா இன்னொரு Bag பாருங்க, வெறும் 450 இந்த Bag பார்த்தீங்களா? இந்த மாதிரி நார்மலாக Bag எவ்வளோனா? நெக்ஸ்ட்டு
600 ரூபா. ஆனால் 300.
பாருங்க, 600 ரூபா வருமா? அண்ணன் வரையும் 350 ரூபாய். 600 ரூபா வருமா? அண்ணன் வரையும் 350 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க மாடல்ஸை பாருங்க ஃபுல்லாக.
இதெல்லாம் பாருங்க.
அது செட்டப் ஃபுல்லாக எவ்வளோ வரும்?
மூணு ஒரு டோமி இருக்குல்ல, டோமி 850 தான்.
ஆமாம், 850.
1200 ரூபாய், 850.
ஓகே, வேறு அது பக்கத்துல Sky bag
600. Sky bag 350.
பாருங்க. அந்த ஸ்கை Bag பார்த்தீங்கன்னா வாங்க பக்கத்தில் போய் காட்டுறேன். போக முடியும், வர முடியும். ஸ்கை Bag பாருங்க, வெறும் 350. ஆனா 350 யாரும் கொடுக்க மாட்டாங்க, அண்ணன் கொடுக்குறாரு. ஓகே
அது 650. Full water proof.
Okay okay, அதுனா லாஸ்ட்ல இருக்குது.
அது 650. அதாவது பெருசு.
ஓகே ஓகே ஓகே,
1000 ருபீஸ்.
நல்லா இருக்கு. அண்ணன் உங்க பேருனா?
சித்தி.
சித்திக்கு அண்ணன் பேரு, என் பேரும் சித்திக்கு தான். ஓகே, நம்ம முக்கியமான பொருளை வந்து தோசை பகிட்டி அதெல்லாம் பார்க்க தான் வந்துருக்கோம். என்னென்ன ப்ரைஸு எல்லாமே கேட்குறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வீடியோ பாருங்க. பாருங்க, அந்த ஃபுல்லாக வந்து 40 ரூபா 60 ரூபா அந்த செட்டப்பில் தான் இருந்துருக்காங்க. கரெக்டாக இருக்குது ப்ரைஸ்லாம். 40 ரூபா 60 ரூபா தானா? இந்த பாருங்க, எல்லாமே பொருள் வச்சிருக்காங்க. எதுவுமே நம்ம வெளியே போக சொன்னாங்க, எல்லாமே இங்கேயே இருக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் எவ்வளோக்கா? பாருங்க, 40 ரூபா. சின்ன கவர் 40 ரூபா, பெரிய கவர் 20 ரூபா, அந்த மாதிரி ப்ரைஸ் வச்சுருக்காங்க. பச்சுக்கா பத்து 10 ரூபா ப்ரைஸ் பார்த்துட்டோம். பாருங்க, பக்கெட்டி வெறும் 120 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அக்கா. பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கடைக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ஜெக்கு ரொம்ப யூஸ் ஆகும். பாருங்க, நல்லா இருக்கு. பெரிய எவ்வளோ? 40 ரூபாய்க்கு ஜெக்கு சூப்பராக இருக்கு. பாருங்க, அந்த முட்டை ஸ்டாண்டு பாருங்க, வெறும் 40 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அக்கா. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்ம ஃபிஷ் பார்ப்போம். பாருங்க பாருங்க எவ்வளோ ப்ரைஸ்னு ப்ரோ கிட்ட கேட்கலாம். ஃபைட்டரா இது? ஃபைட்டரா? ஃபைட்டர் பாருங்க, எவ்வளோ இது? 150 ருபீஸ் இந்த ஃபைட்டர் பாருங்க, 150 ருபீஸ் ஃபைட்டர். அழகா இருக்கு. இது ஃபுல்லாவே செட்டப்பே வந்து 150 ஃபிஷ்ஷு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்கு இந்த ஃபிஷ்லாம். கோல்டன் ஃபிஷ் பாருங்க. கோல்டன் ஃபிஷ் எவ்வளோக்கா இது?
அதுவா 80 ரூபா.
80 ரூபா, 80 ருபீஸ் பாருங்க கோல்டன் ஃபிஷ்ஷு. பாருங்க, இது 200 தான். சூப்பராக இருக்குது. இது பேர் என்னதுக்கா? ஃபைட்டரா? இதுவும் ஃபைட்டரா பாருங்க, 200. நல்லா இல்லை
It's young and it's just begun as she puts her hand in mine.
bro? கல் இந்த பவுல் எவ்வளோ போகுது? 550, 100, 250.
We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from The sky, just two hearts running wild.
100, 250, 350, பாக்ஸோட சேர்த்து செட்டாக கொடுத்துருங்களா? ஆமாம். okay okay. Bowl bro, bowl மட்டும். Bowl 50 80 சைஸுக்கு ஏற்ற ரேட் ஓகேங்களா?
Never sleep, never stop. As we shout from the top, we
ஓகேவா? Thank you.
Shih Tzu bro,
அது பேர் கீழேண்ணா?
German shepherd bro.
German shepherd. German shepherd எவ்வளோ வந்து German shepherd?
German shepherd பார்த்தீங்கன்னா ஃபீமேல் 13 ரூபா, மேல் 15 ரூபா.
ஓ, 30.
Double bush coat puppy.
Okay okay okay. Female வந்து 13 ரூபாவா?
ஆமாம், ஃபீமேல் 13, மேல் 15. அதுலேயே பார்த்தீங்கன்னா பியூர் லாங் கோட்லாம் 20,000, 25,000 வரைக்கும் இருக்குது.
Okay okay. இதுனா
இது பார்த்தீங்கன்னா ஷிட்ஸு ப்ரோ. நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் 12,500லேருந்து 20,000 வரைக்கும் இருக்குது ஷிட்ஸு பப்பீஸ்.
12,000லேருந்து 20,000 வரைக்கும் வச்சுருக்காரா? இது கடை ஃப்ரைடே மட்டும் நீங்கள் பண்ணுறீங்களா?
ஃப்ரைடே மட்டும் இல்லை, மற்ற டைம்லாம் நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் மேடவாக்கத்தில் நம்ம லொக்கேஷன். ஸோ அங்கே டேரெக்டாக வந்து பப்பீஸை வந்து நீங்கள் விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை டெலிவரி பண்ணால் அந்த ஒரு தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம மோர்வர் எல்லா ப்ரீட் பப்பீஸுமே நம்ம பண்ணி கொடுப்போம். எல்லா ப்ரீடுமே கிடைக்கும். வேணுன்றவங்க பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம வந்து பார்த்து எடுக்கலாம். ஸோ அப்படி இல்லை எனக்கு க்ரௌண்டில் இருக்கும், டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
உங்கள் பேருண்ணா?
என்னோட நேம் பார்த்தீங்கன்னா மதன். என்னோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 8939135857. ஒரு எல்லா ப்ரீடுமே கிடைக்கும். எக்ஸாட்டிக் ப்ரீடில் பார்த்தீங்கன்னா poodle, Maltese, Maltipoo, chow chow, Yorkshire terrier, so அந்த மாதிரி ப்ரீட் பப்பீஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கும். டேரெக்டாக வந்து பார்த்து எடுக்கலாம்.
அவர் வந்தால் எல்லாமே வந்து நேரடியாக வந்து பார்த்து எடுத்துருக்காரு.
ஆமாம்.
வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எங்கே இந்த பல்லாவரம் Friday market வந்து அண்ணா வந்து பண்ணிருக்காரு. கடை வந்து பாரிஸ் இது மேடம் பக்கத்தில் வச்சுருக்காரு.
Wanna be two hearts running wild.
பாருங்க, அழகு இந்த ஷோகேஸ் தான் உங்களுக்கு போல அந்த ஜாடி இதெல்லாம் எவ்வளோ சொல்லி கேட்கலாம் அண்ணன் கிட்ட. மெயினான விஷயம் கத்தி பாருங்க, கத்தி, வேலைக்கிற கட்டை எல்லாமே இருக்கு. இதோ கடாய் எல்லாமே வச்சிருக்காரு. ஒன்று நம்ம ப்ரைஸ் கேட்போம், அப்படியே இருங்க கேட்கலாம். அதான் 8 பீஸ் தமிழ்ல சொல்லியா? தமிழ்ல சொல்லியா? தமிழ்ல. ஓகே. ஜோடி வரையும் 120 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. இதெல்லாம் கத்தினா பாருங்க, கத்தி வரையும் 20 ரூபா ஸ்டார்ட் பண்றாரு. 20 ரூபா 50 ரூபா இருக்கு. ப்ரோ வேலைக்கிற கட்டை 80 ரூபா. பாருங்க, வேலைக்கிற கட்டை 80 ரூபா, 200 ரூபா. அருவாமனை அருவாமனை பாரு 100 ரூபா.
100 ரூபால இருக்கு.
அப்புறம் இது
80 ரூபா வரும்.
இது வரையும் 80 ரூபா. பாருங்க, கடாய்
எல்லாம் 150 ரூபா.
இதுவா 150 ரூபா வருமா? கடாய் பாருங்க, ஸ்ட்ராங்கா இருக்கு, வெயிட்டா இருக்கு. எவ்வளோ இது? 300 ரூபா. நம்ம வெயிட்டா இருக்கு கடாய். பெரிய கடையெல்லாம்
சைஸுக்கு ஒரு சைஸுக்கு ஒரு
பெரிய கடை எவ்வளோ வரும்? அந்த 550 வருமா?
550 ரூபா. வெயிட்டாக இருக்கும், நல்லா
அந்த பேலகிற இது பஜ்ஜி கடை
இருக்கும்.
செட்டாக வரும், அது விட்டு வர வரும்.
மொத்தமா 200 வரும். தவாலாம் எவ்வளோ வருது?
ஸ்டார்டிங் 350 ரூபால இருக்குது, 400 ரூபால இருக்குது.
எப்படின்னா ஒரு 600 ரூபா செலவாகிடுது நம்மளுக்கு. 350 ரூபா ஸ்டார்ட் பண்ணுற ப்ரோ வந்து வாங்கிட்டு போங்க.
ஒன்று 150 ரூபா வரும். நம்ம ஜோடி 250 ரூபா தான் தரோம்.
ஒன்று 150 ரூபா வருமா அந்த ஜோடி ஆன்லைன்லேயே. அண்ணன் வரையும் எவ்வளோ?
250 ரூபா ஜோடி.
ஜோடி 250 ரூபா கொடுக்குறப்பா. ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஒரு கிருணி ஒன்று இல்லை ஒரு சாத்துக்குடி ஒன்று போட்டு மற்ற கடையை பார்ப்போம். ஏன்னா இது அல்ல கடை வந்துட்டே இருக்கு. கொஞ்சம் ஒரு கிருணி ஒன்று போட்டு அப்புறம் பார்ப்போம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? முக்கியமானது எல்லாருக்கும் முக்கியமானது தான் சைக்கிள். அந்த கடை தான் பார்க்க போறோம். வாங்க. ஹெர்குலஸ் எல்லாம் ஹெர்குலஸாக இருக்கு. கியர் வித் கியரோட இருக்கு. எவ்வளோ இதுதான் பாருங்க, 6500 ரூபா. வெளியே வாங்கினா ரேட் அதிகமாக இருக்கும். 6500 ரூபா. இதுனா 5000 ரூபா. கிட்ஸுக்குண்ணா
3000 ரூபாய்.
இது 3000 ரூபா. இது 3000 ரூபாவா? பாருங்க, 3000 ரூபா. நான் வெளியில வாங்கினா ஒரு 5000 ஆகிடும் கம்பல்சரி. குழந்தைங்களுக்கு 5000 ஆகிடும். நல்லா இருக்கு. இதோ பாருங்க, லேடிஸ் லேடி பெட் லேடி பேட்ஸ் 4500 ரூபா. லேடி பேட்ஸ் 6000 ரூபா வரும். லேடி பேட்ஸ் 4500 ரூபா. அது பாருங்க கீர்ண்ணா. இந்த இது பார்த்தீங்கன்னா பசங்க ரொம்ப லைக் பண்ணுற சைக்கிள் 12,000 ரூபா. வெறும் 12,000 ரூபா. சூப்பராக இருக்கு. போலாமா செலவு ஃபர்ஸ்ட் வந்து எலக்ட்ரானிக் ஐட்டத்தை பார்த்துக்கலாம். எலக்ட்ரானிக் ஐட்டம் ஒரு மஸ்டான ஒரு ஐட்டம் பார்த்தா laptop. laptop வரைக்கும் 4500க்கு இங்கே சேல்ஸ் பண்ணிருக்காங்க. laptop லாம் பாருங்க எப்படி இருக்கு. laptop சிஸ்டம்லாம் பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது தான் ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் தான். அப்புறம் காக்டைல்லாம் வச்சிருக்காரு அண்ணன். அது என்ன ப்ரைஸ் பார்க்கும்போது காக்டைலும் ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸும் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்கு. நானே என் வீட்டுக்கு வாங்கி போலான்னு இருக்கேன். பாருங்க, ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் தான் இது. நல்லா இருக்கு. ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு அண்ணன் கிட்ட கேட்போம். பாருங்க, நான் ப்ரைஸ் எவ்வளோ
பேர் வந்து 2200 வரும்.
இது வந்து பேர் வந்து காட்டில் வந்து 2200 கொடுக்குறாரு அண்ணன். சிங்கிளாக வாங்கி போனால் 1100 தான் கொடுக்குறாரு அண்ணன். நல்லா இருக்கு. அதே மாதிரி பேட்ஸும் சூப்பராக தான் இருக்கு. ஆல்ரெடி சேல்ஸ் ஆயிடுச்சு இப்போ தான் அண்ணன் கிட்ட. அண்ணன் பேர் வந்து, அண்ணன் பேர் என்ன? அமுதராஜன் அண்ணன் பேரு. பல்லாவரத்தில் தான் அண்ணன் கடை வச்சிருக்காரு. வெள்ளிக்கிழமை Friday market மட்டும் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு போறாரு. செகண்ட் இப்போ வந்து கோழி பார்க்கலாம். சேவல், பொட்டை கோழிலாம் இங்கே சேல்ஸ் பண்ணிருக்காங்க. அதை பார்ப்போம். நல்ல ரேட்டுக்கு ப்ரைஸ் பண்றாங்களா பார்ப்போம். இந்த கோழி பாருங்க, பாருங்க சேவல் பாருங்க, சூப்பராக இருக்கு சேவல். சூப்பராக இருக்கு. எத்தனை கிலோ வரும்?
3 கிலோ வரும்.
3 கிலோ வருமா? பாருங்க. பொட்டை கோழி எவ்வளோ கொடுக்குறீங்க?
பொட்டை 600 ரூபா வரும். 1.5 கிலோ வரும்.
நல்லா இருக்கு. கோழி நல்லா தான் இருக்கு. ப்ரைஸும் ஓகே தான். உங்க பேர் கம்பெனி கொடுக்கலாமா?
கம்மி பண்ணி விட கொடுக்கலாம்.
கண்டிப்பா. சரி, ஓகே. உங்க பேர் என்ன?
சாப்பிடு.
சாபிர் சொல்லிட்டு இருக்காரு. ஃப்ரைடே மட்டும் கடை இங்கே வச்சுருக்கீங்களா?
ஃப்ரைடே மட்டும் இருக்கு. நம்ம ஊர் பெரிய பாலத்தில்.
வேற பெரிய பாலத்தில் வந்து ஃப்ரைடே மார்க்கெட்டுக்கு மட்டும் வந்து அண்ணன் வந்து கோழி சேல்ஸ் பண்ணிருக்காரு.
வான்கோழி.
அப்புறங்க வான்கோழி. வான்கோழி எவ்வளோண்ணா?
வான்கோழி 1200, 1200 ரூபா.
1200 ரூபாய்க்கு வான்கோழி பாருங்க. 1200 ரூபாய்க்கு வான்கோழியா? வேற என்ன வச்சிருக்கீங்க?
கோழி முயல் இருக்கு உள்ள, ஒன்று தான் இருக்கு.
முயல் பாருங்க. ராபிட் எவ்வளோ அழகா இருக்கு. பெருசா இருக்கு. ஆம்பை ராபிட்டா?
ஆம்பளை.
எவ்வளோ ப்ரைஸ்
400 வரும்.
பாருங்க. வெறும் 400 இருக்கு. பெரிய ஆம்பளை ரேபிட் போல இருக்கு. 400 கொடுக்குறாரு. பல்லாவரம் சந்தைக்கு வந்து எல்லாமே கிடைக்கும் போல இருக்கு. அதுவும் ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக, பொருளும் வந்து தரமாக தான் இருக்கு. வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதே போல் நம்ம சேனலில் வீடியோ வேணும்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணாதான் நம்ம போகிற அப்டேட் அப்பப்போ கிடைக்கும். அதே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் லைக் பண்ணி உங்களுக்கு இது மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம இதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடுறோம். Bye friends.